ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் எண்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி நம்மளுக்கு நமக்கு அஷ்ட சித்திகளையும் அருளுகிறார் என்ற உண்மையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நின்ற இச்சக்தி நிரந்தரம் ஆகவே கண்டிடும் மேரு மணிமாதிதானாகி பண்டையவானின் பகட்டை அறுத்து ஒன்றிய தீபம் உணர்ந்தார்க்கு உண்டாமே. நின்ற இச்சக்தி நிரந்தரமாகவே, சின்னஞ்சிறு பெண் போல என் முன்னே வந்து நின்ற அந்த அன்னை பராசக்தி நிலையாக என்னுள் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் கண்டிடும் மேரு வணி மாதிதானாகி உருவ நடுவில் பொருந்தி அனிமா மகிமா என்று எட்டு வகையான சித்துக்களை தாமாகவே என்னுள் வந்தடைய எனக்கு அவர் அருள் செய்தார். பண்டையவானின் பகட்டை அறுத்து தொடரும் ஆணவ மலங்களை அதன் பயனாக விளையும் வினை துயரையெல்லாம் விலகி ஓடச் செய்யும் வல்லமையையும் ஒன்றிய தீபம் உணர்ந்தார்க்கு உண்டாமே. உள்ளத்துக்குள்ளே எவரொருவர் தீப ஒளிசக்தியாக இருக்கின்ற அன்னையை கண்டு உணர்ந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இது உண்டாகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நின்ற இச்சக்தி நிரந்தரம் ஆகவே கண்டிடும் மேரு வணிமாதிதானாகி பண்டையவானின் பகட்டை அறுத்து ஒன்றிய தீபம் உணர்ந்தார்க்கு உண்டாமே. சின்னஞ்சிறு பெண் போல என் முன்னே வந்து நின்ற சக்தி நிலையாக என்னுள் கலந்திட உருவ நடுவில் பொருந்தி அனிமா மகிமா என்று அஷ்ட சித்துகளையும் தாமாகவே என்னுள் வந்தடைய எனக்கு அருள் செய்த அந்த அன்னை பராசக்தி தொடரும் ஆணவ மலங்களை எல்லாம் அதன் பயனாக விளைகின்ற வினைத்துறையெல்லாம் விலகி ஓடச் செய்யும் வல்லமையை உள்ளத்துக்குள்ளே தீப ஒளியாக திகழும் அவளை கண்டு உணர்ந்தவர்களுக்கு உண்டாகும் என்று அன்னை பராசக்தி எவரொருவர் அவளை துதிக்கிறார்களோ அவர்களுக்கு அஷ்டசித்தியும் உண்டாகும் என்ற உண்மையை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.